நம்ம ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்டார்ட் வித் rose. Rose நல்லா வச்சுருக்கு. இந்த தடவை அரளிப்பூ நிறைய பூத்துருக்குங்க. நான் பறித்து கட்டி கட்டி சாமிக்கு போட்டுட்ருக்கிறேன். நான் நல்லா வந்திருக்கு. இது சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், சின்ன பாட்டில் வச்சுட்டு பூ நல்லா வந்திருக்கு. நம்ம வாழை நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். 2 வாழை மரம் வச்சுருக்கேன், நல்லா வளர்ந்துருக்கு. இடையில கண்ணெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள், குட்டி குட்டி கண்ணெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இது குட்டி வாழை, லாஸ்ட் இயர் காட்டியிருப்பேன். யூகேல வாழை மரம்லாம் வளர்க்குறது பெரும் பாடுங்க. பாருங்கள், இதுலேயும் நிறைய குட்டி கண்ணெல்லாம் வச்சுருக்கு. சோளக்கதிர் கூட போட்டிருக்கேன், சோளம் வந்திருக்கு பாருங்கள். இந்த ரோஜா செடி கூட பாருங்கள், இவ்வளோ பூ வச்சுருக்கு. இதை கூட நான் பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் பாட்டில் வச்சு எல்லாமே வளர்க்கலாம், நல்லா வரும். இதுக்கு நான் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதெல்லாமே நான் ஊற்றுவேன் நான். பாருங்கள், ஒரு 3-4 கத்திரிக்காய் செடி கூட போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் வளர்ந்துருக்கு நல்லா. இப்போ தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி பாட்டில் தக்காளி போட்டு வச்சுருக்கேன். இலையெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுறணும். இலை ட்ரிம் பண்ணலைன்னா காய் வராது. ஏன்னா அந்த சத்தெல்லாம் இலை உறிஞ்சிக்கும். அதனால் எல்லா இலைங்களையும் பெரிய பெரிய இலையாக இருந்துச்சு, எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன், கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த தடவை நான் வெங்காயம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் பாட்டில் தான் வச்சு வளர்க்குறேன் நான். இந்த வெங்காயமும் பாருங்கள், இந்த 2 பாட்லேயும் வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் வர ஆரம்பிக்குது நல்லா. அவரை விதை போட்டிருந்த பாட்டில் நல்லா வந்திருக்கு, பூ விட்டுருக்குது. போன தடவை நிறைய அவரைக்காய் காய்ச்சிருந்துச்சு. இப்போ தான் வெயில் ஆரம்பிக்கங்காட்டி இப்போ தான் எல்லாம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். அதே மாதிரி இதில் ஒரு விதை, பீச் விதை மரம் செடி குட்டியாக வளர்ந்துருக்கு பாருங்கள்.
இது பருப்பு கீரைன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். ஊட்டி சைடெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த பருப்பு கீரை விதை கிடச்சிது எனக்கு. விதை போட்டு நிறைய கீரையெல்லாம் வந்துச்சு. இது மறுபடியும் விதைக்காக விட்டுருக்குறேன். இது பாருங்கள், இது விதையெல்லாம் எடுத்து நம்ம மறுபடியும் காய வச்சு போடலாம். நெக்ஸ்ட் இயர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். செம்பருத்தி நிறையா பூ வந்திருக்கு இந்த தடவை. இதெல்லாம் மொட்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு விதமான செம்பருத்தி. நம்ம ஊரில் இருக்கிறது பிங்க்கு, ரெட்டு அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், லைட் பிங்க்கு, நடுவில் வந்துட்டு ஒரு டார்க்கு பிங்க்கில் அழகாக இருக்கும் இந்த பூ. இது சொரக்காய், இதுவும் விதை போட்டு வந்தது தான். இன்னும் பூ விட்டு எல்லாம் குட்டி குட்டி காய் வந்திருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ரெண்டும் பாட்டில் வச்சுருக்கேன், ரெண்டு சொரக்காய் செடி. இது பாவக்காய் செடி. கத்திரிக்காய் விதை போட்டிருந்தேன். விதை போட்டு ஒரு 2-3 செடிங்க வந்திருக்கு நல்லா. இன்னும் காய் பூ எதுவும் விடலை, பார்க்கலாம். எல்லாம் பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் போட்டேங்க. ஃபஸ்ட் டைம் நான் இது ட்ரை பண்ணேன். என்னன்னே தெரியல பாருங்கள், குட்டியாக வந்து அதோடு நின்றுடுச்சு. வெண்டைக்காய் வருமான்னு தெரியல. நானும் சரி இந்த தடவை ட்ரை பண்ணலாம், நிறைய விதை போட்டேன். இது ஒன்றே ஒன்று வந்துச்சு, பூ விட்டுச்சு. பூ விட்டுட்டு குட்டி காயாக தான் வந்திருக்கு பாருங்கள். எனக்கு புரியல என்ன எதனாலன்னு. இதுவும் கத்திரிக்காய் போட்டிருக்கேன் நான், விதை போட்டு வந்திருக்கு. வளரட்டும் பார்க்கலாம். உங்களுக்கு செடி வளர்க்குறதுக்கு இடம் இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃப்ளாட்டில் இருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் கூட போட்டு வளர்க்கலாம் பாருங்கள். நான் பாட்டில் தான், எனக்கு இடம் இல்லாததுனால பாட்டில் தான் எல்லாம் போட்டு வளர்க்குறேன். கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நான் பாட்டில் தான் போட்டு வளர்த்துட்ருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கூட ட்ரை பண்ணலாம். லில்லி பூ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குல்ல? ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூ. நிறைய மொட்டு விட்டுருக்கு. எல்லாமே விரிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். ஸ்மெல்லு கூட நல்லா இருக்குங்க. இந்த ரோஜா செடி கூட பாருங்கள், இவ்வளோ பூ வச்சுருக்கு. இதை கூட நான் பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் பாட்டில் வச்சு எல்லாமே வளர்க்கலாம், நல்லா வரும். இதுக்கு நான் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதெல்லாமே நான் ஊற்றுவேன் நான்.
எல்லா பாட்லேயும் நான் தக்காளி செடி நிறைய போட்டு வச்சுருக்கேன். இந்த தடவை மிளகாத்தான் இன்னும் வரவே இல்லை. பாருங்கள், நம்ம முல்லைப்பூ கொடி படர இடம் இல்லாமல் மேலெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ஒரு சொரக்காய் செடி வச்சுருக்கேன், பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த பூ விட்டுருக்கு பாருங்கள். போன தடவை நிறைய காய்க்க ஆரம்பிச்சது. இந்த தடவை சம்மரே சரியில்லை. பாருங்கள், குட்டி பேர் ட்ரீ ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். 1 இயர் ஓல்டு இது. நிறைய பேர் காய்ச்சி தொங்குது. இந்த தடவை கொஞ்சம் நிறைய வந்திருக்கு, கொத்து கொத்தாக வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் பறித்து டேஸ்ட்டு பார்க்கல நான். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன மரத்தில் நிறைய பேர் பாருங்கள். எல்லா பாட்லேயும் நான் செடிங்கெல்லாம் வளர்த்து வச்சுருக்கேன். நிறைய தக்காளி போட்டிருக்கேன், மிளகாய் செடி போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் வந்துட்டுருக்கு. ஸ்ட்ராபெரி நிறைய பழம்லாம் காய்ச்சிருச்சு. இப்போ ஸ்ட்ராபெரி சீசன் முடிஞ்சிருச்சு. புதினா கூட நான் வாங்கி ஆஞ்சு அந்த காம்பெல்லாம் நான் இதில் நட்டு வச்சேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதினா, அவ்வளோ ஃப்ரெஷ் புதினா வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான இது. அப்பப்போ பிரியாணி சட்னிக்கெல்லாம் இதிலிருந்து தான் எடுத்துக்கிறது. அத்திப்பழம் நிறைய வந்துச்சு. வந்து இந்த அணில் கொஞ்சம் எல்லாம் கடித்து துப்பி கீழெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிருக்கு. இப்போ மிச்சம் இருக்கிறது இது மட்டும் பழுக்குதான்னு பார்க்கலாம். இதெல்லாம் பழுக்கிறதுக்குள்ளே அவர் விட மாட்டார் அனில் சார். பாருங்க, எலுமிச்சை விதைகளை போட்டு நான் 2 செடி வளர்த்துருக்கேன். 2 வந்திருக்கு, கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இது ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு. அதே மாதிரி ஆரஞ்சும் போட்டு வச்சுருக்கேன். ஆரஞ்சு விதையும் போட்டு பாட்டில் வளர்த்துட்ருக்கேன். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆரஞ்சு பழம் வருதான்னு சொல்லிட்டு, ஆரஞ்சும் லெமனும் வருதான்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி இந்த மணத்தக்காளி கீரை விதைங்களெல்லாம் நான் இதில் தூவி விட்டேன். நான் தெர்மோகோல் பாக்ஸில் தான் தூவி விட்டுருக்கேன். தூவி விட்டு க்ரீன் ஹவுஸில் தான் வச்சுருக்கேன். அது நல்லா வந்துச்சு, நல்லா பெருசு பெருசாக வந்துச்சு. எல்லா நுனி இலைங்களை மட்டும் நல்லா கிள்ளி பொரியல் பண்ணியாச்சு. மறுபடியும் துளிர்த்து விட்டு வந்துட்டுருக்கு. இது கீரை விதைங்க. அது கூட மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் போல் இருக்குது. இந்த செங்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சிவப்பு தண்டு கீரை. இதை நம்ம 2 கீரை தான் இருக்குது. இதை பறித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதனால் விட்டுருக்கேன். இது பூ வந்து அதிலிருந்து விதை எடுக்கலாம்னு பார்க்குறேன் நான். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.